அண்ணாமலைக்கு வாய் அதிகம் அப்படின்னு சொன்னா இங்க அதிமுக சேர்ந்த எடப்பாடிக்கு ஈகோ அதிகங்க. இந்த ரெண்டு விஷயம் சேர்த்து தான் இன்னைக்கு பாரதிய ஜனதாவும் சரி அதிமுக சரி படு பாதாளத்தில் தள்ளப்பட்டிருக்கு இந்த தேர்தலுடைய ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அண்ணாமலை வந்து வாயை குறைச்சி இணக்கமா போயிருந்தா, அதே மாதிரி அதிமுகவில் இருக்கிற எடப்பாடி ஈகோ இல்லாமல் இருந்திருந்தா இரண்டு பேரும் ஒற்றுமையா இருந்திருக்கலாம். அப்படி ஒற்றுமையா இருந்திருந்தா இன்னைக்கு கணிசமான எம்பிக்களை பெற்றிருக்கலாம். ஆனா ரெண்டு பேருமே இழந்து இருக்கிறார்கள். இந்த இழந்ததுக்கு காரணம் இந்த இரண்டு பேர் தான் அப்படிங்கிறத விஷயத்தை இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு இந்த பாரதிய ஜனதாவுடைய தோல்விக்கும் அதிமுக தோல்விக்கும் இவங்க இரண்டு பேர் தான் காரணம். என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். இந்த தேர்தல் தமிழகத்தில் ஒரு சலசலப்பு உருவாக்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா சலசலப்பு உருவாக்கிருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே பல கட்சிகள் என்ன சொல்லுச்சுன்னா தமிழகத்தில் தாமரை மலராது அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க. உண்மைதான், தமிழகத்தில் தாமரை மலரவில்லை, ஆனால் அதோடைய வேர் ஊன்றி விட்டது அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோருக்கும் இந்த தேர்தல் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா வேர் ஊன்றி இருக்கு அப்படின்னு பார்த்தா, பாரதிய ஜனதா இந்த முறை வந்து தமிழகத்தில் பத்து பர்சன்ட் வாக்குகளை பெற்றிருக்கு. கடந்த முறையில ஆறு பர்சன்ட் அது கம்மியா வாங்கின இந்த பாரதிய ஜனதா இந்த மாதிரி பத்து பர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. பத்து பர்சன்ட் வாக்கு அப்படின்னாலே தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம அந்த வாக்குகளோட சேர்ந்து அவங்க வாங்கிய மொத்த வாக்குகள் அப்படின்னு பார்த்தா தமிழகம் முழுவதும் சேர்த்தா முப்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. தமிழகத்தில் முப்பத்தி நாலு லட்சம் வாக்குகள் அப்படிங்கிறது வந்து இன்னும் போக போக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பாரதிய ஜனதா தமிழகத்தில் வேறு ஊண்டி விட்டுறது, வேறு ஊண்டிடுச்சு அப்படிங்கிறது நிஜமாகுது. இது வரைக்கும் திராவிட கட்சிகள் தாமரையை நாங்கள் மலரோட மாட்டோம், தமிழகத்தில் பாரதிய ஜனதை வேறு வேறு ஊன்ற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே தவிர அவங்களால முடியலை. ஏன்னா இன்னைக்கு வேறு ஊண்டி நிற்குது, வெற்றி அடையலை. ஆனால் வேறு ஊண்டி பத்து பர்சன்ட் வாக்குகளை வாங்கி முப்பத்தி நாலு லட்சம் வாக்காளர்களை கொண்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. சரி, இவங்க எப்படி இருக்காங்கன்னா அடுத்த அந்த பக்கம் பார்த்தா அதிமுக அதிமுக என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா ரொம்ப படுபாதாளத்தில் போய்கொண்டிருக்கிறது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கட்டி காத்து வளர்த்த இந்த அதிமுக எடப்பாடி அப்படிங்கிற ஒரு தனி மனிதனுடைய ஈகோவினால வந்து கீழே போய்க்கிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த முறை வந்து ஒரு ஏழு தொகுதிகளை வந்து டெபாசிட்டே போயிருக்குங்க அதிமுகவுக்கு. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். இதே வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கிற அந்த காலத்தில் எந்த அளவு வந்து பேரு புகழோட அதிமுக இருந்துச்சோ அந்த அளவு பேரு புகழெல்லாம் கெட்டு இன்னைக்கு கீழே வந்துக்கிருக்கு அப்படின்னா அது எடப்பாடியுடைய ஈகோ அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஏழு தொகுதியில வந்து டெபாசிட்டே இழந்திருக்கு. ஒன்பது தொகுதியில வந்து மூன்றாம் இடம் வாங்கியிருக்கு. ஒன்பது தொகுதியில வந்து மூன்றாம் இடம், மூன்று தொகுதியில வந்து நாலாவது இடம். அப்ப எந்த அளவு கீழே போய்க்கிருக்கு பாத்தீங்களா? எப்பயுமே வந்து தமிழகத்துல இரண்டு கட்சிகள் தான், ஒன்னு அதிமுக, திமுக. அதிமுக வந்தா திமுக இரண்டாவது இடம், திமுக முதலிடத்துக்கு வந்தா அதிமுக இரண்டாவது இடம் இருந்த காலங்கள் போய் இப்ப மூன்றாவது இடம் நான்காம் இடம் டெபாசிட் போய் ரொம்ப ஒரு கொடுமையான சூழ்நிலை இருக்கு. ஏன்னா எடப்பாடி வந்து பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்திருக்கலாம். ஆனா வந்து அங்க அண்ணாமலை தேவையில்லாத வார்த்தைகள், வாயால ஒரு தவளை தான வாயால் கெடு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை ஏதோ அதிமுகவை பத்தி விமர்சனங்கள் பண்ண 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 அவங்களுடைய கோபங்கள் வருது. எனக்கு கூட்டணி பாரதிய ஜனதாவும் அதிமுக கூட்டணி, அந்த கூட்டணிகள் சேரும்போது தான் அதோடைய பலம் அப்படிங்கிறது கூடும். பல மொழிகளுக்கு தனி மரம் தோப்பாகாது அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா சேர்ந்து அதிமுக ஒன்று சேர்ந்து தேமுதிக சேர்ந்து எல்லா கட்சிகளும் அது ஒரு அணியில் இருந்திருந்தா இன்னைக்கு கணிசமான ஒரு சீட்டுகளை வாங்கியிருக்கலாம். சீட்டுகள் மட்டும் இல்லைங்க, எம்பியே வந்திருப்பாங்க. இன்னைக்கு நாற்பது தொகுதி வந்து திமுக போனது அப்படின்னா குறைந்தது அதிமுகவுக்கு பதினஞ்சு தொகுதிகளாச்சும் வாங்கியிருக்கலாம். அந்த அளவு ஒரு வெற்றி வாய்ப்புகளை இழந்திருக்காங்க அப்படின்னா அந்த வெற்றி வாய்ப்புகள் இழந்ததுக்கு காரணம் அப்படின்னா அது அண்ணாமலையும் எடப்பாடியும் மட்டும்தான். எடப்பாடி கட்சி நமக்கு நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும், அதிமுக நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஏன்னா அது போட்டிக்கு ஆள் நிறையா இருக்கு. இந்த பக்கம் சசிகலா இருக்காங்க, இந்த பக்கம் வந்து திரு டிடிவி தினகரன் இருக்காரு, இந்த பக்கம் ஓபிஎஸ் குடைச்சல் கொடுத்துருக்காரு. இவங்க மத்தியில் என்ன பண்றாங்கன்னா பழைய தலைகள், அதாவது முக்கியமான ஒரு பழைய மந்திரிகளை வச்சுக்கிட்டு தான் ஆட்சி கட்சியை தான் கட்டுப்பாட்டில் இருக்கணும், கட்சி தான் கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கட்சியை தான் கண்ட்ரோல் பண்றாரே தவிர அதுக்கான வெற்றி வாய்ப்பு உயிரை பா காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை. ஒரு ஆளுடைய உடம்பை காப்பாற்றலாம், உயிரை காப்பாற்றணும் தான் முக்கியம். உயிரை காப்பாற்றிட்டாலே அது உடம்பை காப்பாற்றப்படும். ஆனால் வந்து இவர் கட்சி தனக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறாரே தவிர அதோடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத உதறிட்டார். பல முறை சொன்னார், இப்போ மற்ற மாற்று கட்சிகள் எங்களோட கூட்டணி வரும் வரும், திமுகலேருந்து உட உடஞ்சி பல கட்சிகள் வரும். ஆனால் திமுக உடஞ்சி யாருமே வரல. ஏன் வரல? ஏன்னா திமுகவில் போனால் வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது அந்த கூட்டணி கட்சிகளுக்கு தெரியும். இந்த திமுக தான் நமக்கு கண்டிப்பாக வெற்றி அடைவோம் அப்படின்றதுனால எதுக்கு வெற்றியை விட்டுவிட்டு நம்ம தோல்வியை தேடி போகணும் அப்படிங்கிறனால அவங்க யாருமே வந்து அதிமுக அழைச்சி அழைச்சி கெஞ்சி கதறினாலும் வரவே கிடையாது.
ஆனால் அந்த சூழ்நிலை வந்து தேமுதிக மட்டும்தான் அதிமுகவோட இணைந்தது. இந்த தேமுதிக இணைந்ததுனால தான் இன்னும் வந்து அதிமுகவுக்கு சில வாக்குகள் இருந்துச்சு. கேப்டனுடைய பரிதாபம், கேப்டனுக்காக ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இருந்ததுனால தான் அதிமுகவுக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. இல்லைனாக்க இன்னும் இன்னைக்கு ஏழு தொகுதியில் வந்து டெபாசிட் இழந்திருக்குனாக்க தேமுதிக இல்லாட்டி பதினஞ்சு தொகுதியில் வந்து டெபாசிட் போச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்திருக்கும். இந்த நிலைமைக்கு காரணம்னா எடப்பாடி தான். அதே மாதிரி தான் அண்ணாமலையும் தேவையில்லாமல் வந்து அண்ணாவை பற்றி பேசுறது, ஜெயலலிதாவை பற்றி பேசுறது, இந்த மாதிரி பேசி கூட்டணிக்குள்ளேயே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கார். இந்த கூட்டணிக்குள்ள இவங்க செய்த இந்த தவறுகள் எங்க வரைக்கும் பாதிச்சுன்னா மோடி அளவு வந்து பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு இவங்க வந்து ஒற்றுமையா இருந்து இங்க வந்து களம் கண்டிருந்தா, இங்க ஒரு பத்து பதினஞ்சு எம்பிகள் வந்திருந்தா இன்னைக்கு பாரதிய ஜனதா ஆட்சி செய்வதற்கு இன்னும் எளிதா இருந்திருக்கணும். இங்க இருக்கிற இவங்க இருக்கிற முட்டல் முரசலுக்காக அங்க மோடியும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அண்ணாமலை இங்க வளர்த்திருக்கலாம், பாரதிய ஜனதா வந்து வளர்த்திருக்காரு, வேறு ஒன்றை வச்சிருக்காரு, வாக்கு வந்து முப்பத்தி நாலு லட்சம் வாக்குல வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நிஜம் என்றால் ஒரு எம்எல்ஏ சீட்டோட வாங்கி கொடுக்காததுக்கு காரணமும் அண்ணாமலை தான் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. இதே நிலைமையில மறுபடியும் மறுபடியும் போய்க்கிருந்தா அடுத்து வர இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் படுதோல்வியை சந்திக்கும் இந்த கட்சிகள். ஏற்கனவே இங்க நாலு குதிரை ஓடிக்கிருக்கு, திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர். நீ அடுத்த ஒரு குதிரையா தமிழக வெற்றி கழகம் சொல்லி விஜய் வராரு. அப்ப ஐந்து முனை போட்டிகள் வரும்போது பல கட்சிகள் இன்னும் டெபாசிட் இழந்து மோசமான நிலைமையில் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை தவிர்க்க வேண்டும்னா பல கட்சிகள் வந்து சாதுரியமா நடந்துக்கணும். எம்ஜிஆரா இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மையாரா இருந்தாலும் சரி, இல்ல இந்தியாவில் இருக்கிற பல கட்சிகள் வந்து எந்த கட்சியுமே தனித்து நின்று ஜெயித்ததா வரலாறு கிடையாதுங்க. இங்கே தான் கூட்டணி இல்லாம நாங்க தனியா நிக்கிறோம்ன்றாங்க. அப்ப எந்த அளவு மூடர்கள் போல இருக்காங்க பாத்தீங்களா. நல்ல கூட்டணி வச்சாதான் வெற்றி அப்படிங்கிறதுவே தெரியாம தான் தனக்கு தனக்கு இருக்கிற ஈகோவை வச்சுக்கிட்டு தனித்தனியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த ஈகோ இவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ பிரச்சனையால என்ன ஆகுதுன்னா தொடர்ந்து திமுகவுக்கு வெற்றி என்பது கிடைத்து கொண்டே இருக்கு. அதை அவங்க மறந்துறாங்க. நம்ம வந்து பிரிஞ்சு இருக்கோம், நம்ம பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் திமுக வெற்றி அடையுது அப்படிங்கிறதவே தெரி புரிஞ்சுக்காம இவங்க தங்களுக்குள்ள இருக்கிற ஈகோவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஈகோ இருக்கிற இருக்க பலம் அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு மட்டும்தான்.